Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காடு வந்து தரிசு நிலமாக கடந்துச்சு. ஸோ இதை வந்து சரி பண்ணி ட்ரிப்ரிகேஷன் பண்ணி நம்ம வந்து பயிர் வைக்க போகிறோம். நீங்கள் விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய தேவையான உங்களுக்கு தேவையான டிப்ஸ் நிறைய இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காடு பார்த்திங்க அப்படின்னா முறையாக விவசாயம் வச்சு நாலு வருஷம் ஆகுதுங்க. ஸோ நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம வயலில் தண்ணி பிரச்சனை இருந்தது, போரில் தண்ணி இல்லாமல் புதுசாக இப்போ போர் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக போர் போட்டு ஒன் இயர் ஆகுது. ஒன் இயர்க்குள்ளே எந்தெந்த நிலம்லாம் சரி செய்ய முடியுமோ அந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பயிர் வச்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா இந்த வயல் இந்த வயல் வந்து நாலு வருஷம் ஆகுது கரும்பு போட்டு. ஸோ மூணு கட்டை வரைக்கும் வெட்டிட்டோம். நாலாவது வந்து வைக்க வேணாம் சொல்லி ஈல்டு சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தரிசாக போட்டாச்சு. அப்படியே இருந்த நிலத்தை வந்து மழை காலங்களில் ஓட்டி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டு வச்சுருந்தோம். மற்ற எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கரும்பு, மரவள்ளி ரெண்டு பயிருமே வச்சுருக்கோம். இதை இப்போ சரி பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கும். இனிமேல் வந்து அறுவடை காலம் மட்டும்தான். ஸோ அதை பார்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்குமே, இந்த கொள்ளையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து புதுசாக வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணி வச்சுருந்தோம். அந் அப்போ பார்த்திங்க அப்படின்னா ஆறு அடிக்கு ஒரு லேட்ரல் அப்படின்ற மாதிரி போட்டுட்டாங்க. அதாவது பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெருசாக யாரும் ட்ரிப் இரிகேஷன் பண்ண மாட்டாங்க. இவங்க ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாமே, அந்த ஃபீல்டில் இவங்க இருந்தாங்க, ட்ரிப் இரிகேஷனில் ஃபீல்டு ஆஃபீஸராக இருந்தார். ஸோ அப்படியே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த ஒன்றரை ஏக்கர் மட்டும் நாங்கள் வந்து மொதல் மொதல் நாங்கள் ட்ரிப் இரிகேஷன் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக தெரியும். இந்த வயலுக்கு மட்டும் ஈஸியாக இருந்தால் தண்ணி பாய்ச்சிருவோம். சோளம் இது மாதிரி சின்ன விவசாயங்கள் பண்ணி நிறைய ஈல்டு எடுத்தோம். அப்படியே வந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா வயலையுமே ட்ரிப் இரிகேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாகவே எல்லாமே வந்து அதாவது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ஏக்கர், ஒரு வருஷத்துக்கு நாலு ஏக்கர், அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணி இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம வயலில் எல்லாமே நம்ம ட்ரிப் இரிகேஷன் பண்ணிட்டோம். லாஸ்ட் இயர் தான் போர் போட்டோம் அப்படின்றதுனால எல்லா வயலையும் விவசாயம் பண்ணிவிட்டு கடைசியாக இப்போ இந்த வயலுக்கு வந்திருக்கோம். இந்த வயலில் வந்து சின்னதாக நம்ம வீட்டுக்கு தேவையான கடலை, உளுந்து, எள், நெல் இது மாதிரி இந்த ஒன்றரை ஏக்கர் மட்டும் வீட்டுக்காக ஒதுக்கிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது நம்ம மொத மொதல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஏற்கனவே இருந்த அந்த பைப் எல்லாமே ஜேசிபி வர சொல்லி எடுத்துட்டு திரும்ப புதுசாக பைப்லைன்கான அதில் உள்ள உள்ள ஆழத்தில் உள்ள பைப்பையும் வெளியில் எடுத்துகிட்டு திரும்ப அதை மூடி விட்டுட்டு நம்மளோட பிளான் படி எப்படி வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி புது பைப்லைன் கான் எடுத்து அந்த பழைய பைப்பெல்லாம் வந்து சரி பண்ணி அது அங்கங்கே பஞ்சர்லாம் பார்த்து அதெல்லாம் வந்து சூப்பராக வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க அந்த ஃபீல்ட்லேயே இருந்தாங்க அப்படிங்கிறதுனால ஏ டு இசட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரிப் இரிகேஷனில் அவருக்கு தெரியும். ஒரு ஏழு எட்டு வருஷம் பக்கம் ஃபீல்டு ஆஃபீஸராக ஒர்க் பண்ணியிருந்தார். நீங்கள் வந்து ட்ரிப் இரிகேஷனில் என்ன சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஸோ அதுக்கு அதற்கான பதில் கரெக்டான அக்யூரேட்டான பதில் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி இப்போ வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கும் நாங்கள் ஆள் விடலை, நாங்களே தான் செஞ்சுக்கிட்டோம். ஸோ புதுசாகவும் பைப்பு வாங்கலை, ஏற்கனவே மண்ணுள்ள இருந்த பைப்பை எடுத்து நமக்கு தேவையானபடி நம்ம வந்து அந் எந்த டேரெக்ஷனில் வேணுமோ அந்த டேரெக்ஷனில் நம்ம வந்து போட்டுக்கிட்டோம். ஸோ எந்த அளவுக்கு செலவை குறைச்சி பண்ணலாமோ அந்த அளவுக்கு வந்து இந்த வயலில் நாங்கள் செலவை குறைச்சிட்டோம். ஸோ வேலையாட்களுமே யாரும் விடலை. இப்போ வந்து உழவு ஓட்டிகிட்டு இருக்காங்க. பைப்லைன் கான் எடுத்து பைப்லாம் ஒட்டிட்டு லேட்ரல் அதை வந்து டேக் ஆஃப் இருக்கு இல்லையா, மண் உள்ளேருந்து வெளியில் எடுக்கிறது டேக் ஆஃப் வரைக்கும் இப்போ வந்து முடிஞ்சிருக்கு. அந்த பைப் லைனுக்கான மூடுறதுக்காக ஆள் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி யோசித்து நம்ம வந்து ரொட்டேட்டரால் பேக் சைடால் வந்து மண் தள்ளிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறத நம்ம மண்வெட்டி வச்சு நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே செலவை குறைச்சி பண்ணிட்டோம். இந்த ஒரு செடி பார்த்திங்க அப்படின்னா அவுரி, இது வந்து எனக்கு விதை வேணும் அப்படின்றதுனால இத்தனை உழவுக்கு வந்து ஒதுக்கி ஒதுக்கி ஓட்டி பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. இப்போ நான் அந்த விதை வேணுங்கிறதுனால அதை நான் கலெக்ட் பண்ணி வந்து வீட்டில் காய வச்சுருக்கேன். வயலில் நம்ம கடலை போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்துச்சு. ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு கிலோ அரிசி சிகப்பு கலர் கடலை அரிசி வாங்கிட்டு வந்து லாஸ்ட் இயர் நம்ம பயிர் பண்ணியிருந்தோம். அதுலேருந்து நமக்கு இவ்வளோ கடலை அரிசி கிடச்சிருக்கு. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ பக்கம் நமக்கு கிடச்சிது. ஸோ இதை வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கும் போது தான் பக்கத்து வயல்காரங்க ஸோ எங்ககிட்ட போட்டிருந்த கடலை விதை கடலை மிச்சம் இருக்குது, உங்களுக்கு பத்தலைன்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட வெரைட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை அரிசி. அது வந்து ஒரு கடலை செடிக்கு நூறு கல்லை வைக்கும் அப்படி, நூறு கல் அதோட பேரே அப்படி தான் சொல்கிறாங்க. கடலை போடுற வண்டியை வச்சே நம்ம வந்து கடலை அரிசி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வர வச்சிருந்தோம். ஸோ நல்லபடியாக வந்து கொள்ளையெல்லாம் வந்து ட்ரிப்பரிகேஷன் வந்து பண்ணிட்டு பண்ணியாச்சு. நல்லா உழவும் ஓட்டியாச்சு. கடைசியாக ஒரு தடவை ரொட்டவேட்டர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இருந்துச்சு. ஸோ வண்டி வரதை பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ரொட்டேட்டர் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா பின்னாடியே வண்டி போடுறதுக்கும் கடலை போடுறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா வந்து மண் பொலப்பொலப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டேட்டர் மட்டும் லாஸ்ட்டாக அடிக்காமல் வச்சிருந்தது. ஸோ மிஷின் வந்து திடீர்னு வந்துருச்சு அப்படின்றதுனால முன்னாடியே இப்போ வந்து போயிட்டு நான் ரொட்டேட்டர் அடிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் பின்னாடியே போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாமே அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த பேக் சைடு அந்த ராடில் ஒருத்தவங்க யாராவது நின்னா நல்லாயிருக்கும், மண் வந்து நல்லா அமுங்கி கொடுக்கும், கடலரிசி போடும்போது அந்த கட்டி முட்டி இல்லாமல் சம சமப்படுத்தி கொடுக்கும், யாராவது ஏதாவது வெயிட் மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது என்னடா பெரிய கொடுமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சின்ன அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன், பெரிய அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன், பக்கத்து வயல்காரங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம். யாரும் அந்த டைமில் ஆள் கிடைக்கல. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு வண்டி வந்துச்சு. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க வேலையில் போயிட்டு அவங்க வந்து பார்த்துட்டு இருந்ததுனால இடையில அப்படியே விட்டுட்டு யாராலையும் வர முடியல. ஸோ எல்லாருமே வர முடியலையே அப்படின்னு தான் சொல்லி ஃபீல் பண்ணாங்க. மாமாவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டேட்டர் அடிக்கணும் இல்லையா, என்ன பண்ணுறது, சரி என்ன ஏதாவது வெயிட்டு வைக்கலாமா, மண் மூட்டை மாதிரி ஏதாவது வைக்கலாமா அப்படின்னா அதுவும் வைக்க முடியாது, கீழே விழுந்துரும் அப்படின்றாரு. ஸோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பாப்பா கூட நின்றுக்கலாம், பிடிச்சிக்கலாமா, அதெல்லாம் பயம் இல்லை அப்படின்னாங்க அவங்க. என்னடா நம்மளை கோத்து விடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவா இதில் எதுவும் பயம் இல்லையா? இல்லைம்மா வண்டி மெதுவாக தான் போகும், உங்களை நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம், பிடிச்சிட்டு நின்று பாருங்கள், உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா நீங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம தான் எதுக்கும் அஞ்சுற ஆள் கிடையாதாச்சா, சரி வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படின்ற மாதிரி சரி நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்னேன். பெருசாக ஒன்றும் தெரியல, நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே வந்து நானுமே ஏறி நின்றுக்கிட்டேன். ஏறி நின்று போட்டாச்சு, பாதி வரைக்கும் போட்டாச்சு, எப்படா முடியும் அப்படின்னு இருந்தது. சிகப்பரிசி வரும்போது மாமா வந்து ரொட்டவேட்டர் ஓட்டி முடிச்சிட்டாங்க. சிகப்பரிசி ஃபுல்லாகவே அவங்க தான் வண்டியில் நின்றுக்கிட்டாங்க. கால் செம்ம வலி, அதாவது இந்த கட்டிகள்லாம் கொள்ளையில் இருக்க கட்டிகள் எல்லாமே காலில் உரசி உரசிட்டு போகுது. அது வேற கால்லாம் எரிச்சல் ஒரே. சரி நீங்கள் வந்துருங்க, சீக்கிரம் ஓட்டிகிட்டு வந்துருங்க, சீக்கிரம் ஓட்டிகிட்டு வந்துருங்கன்னு தான் சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் அவங்களுமே வந்து சிகப்பரிசி ஸ்டார்ட் பண்ணுற டைமுக்கெல்லாம் அவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வண்டி போயிடுச்சு. பாதியை வந்து உளுந்து தெளிச்சாச்சு. பக்கத்து வயல்காரங்களை வர சொல்லி எங்களுக்கு தெளிக்க தெரியாது சொல்லி அவங்க தான் தெளித்து கொடுத்தாங்க. உளுந்தை தெளிச்சாச்சு. தெளிச்சுட்டு இந்த பக்கம் கடலை போட்டாச்சு, இந்த பக்கம் உளுந்து தெளிச்சாச்சு. சரி, இப்போ லேட்ரல் இழுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் லே வீட்டில் வந்து லேட்ரல் புதுசாகவே இருந்துச்சு. வா ஏற்கனவே நம்ம வயலுக்கு பண்ணிவிட்டு மீதம் இருந்தது. அதை அப்படியே வந்து இந்த வயலுக்கு இழுத்து விடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளானு. ஸோ இது வரைக்குமே எந்த செலவுமே பண்ணலை. கடையில் போய் பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த அளவுக்கு தான் வாங்குவோம். சின்ன சின்ன ஃபிட்டிங்ஸ் அது மாதிரி தான் வாங்கினாங்க. அப்புறம் அந்த சொல்யூஷன் வா பசை வாங்கினாங்க. இது மட்டும்தான் செலவு. ஆட்களும் பெருசாக எதுவும் விடலை. கடலை போடுற மிஷின் மட்டும்தான். அதுவுமே வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஒரு வழியாக செலவே இல்லாமல் சூப்பராக வந்து நம்ம வந்து பயிர் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தமான செலவை பார்த்தோம் அப்படின்னா இந்த லேட்டர் எல்லாமே புது ரோல் தான். ஸோ அதெல்லாமே செலவு தான். இருந்தாலும் இப்போதைக்கு எந்த செலவும் பண்ணாமல் கையில் இருந்ததை வச்சு நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு வேலையாட்களுக்கு இல்லாமல் இப்போ பொங்கலை ஓட்டுனதே பெரும்பாடாக போயிடுச்சு இல்லையா? ஸோ அதில் புதுசாக எங்கே எங்கேருந்து புது சொட்டு நீர் போட்டு அதுக்கு சொட்டு நீர் போடுறதுக்கு ஆள் வர வச்சு, இல்லை காலைல கொத்தி போட ஆள் வர வச்சு, இதில் வந்து பெரிய செலவாக போயிடும். ஆள் வச்சு கொத்தி போட்டோம்னா சம்பளம் கூட போயிடும். அதனால தான் மிஷின் வச்சே நம்ம வந்து போட்டுட்டோம். லேட்ரலும் நாங்களே தான் இழுத்துக்கிட்டோம். ஸோ பாதி வரைக்கும் இழுத்துட்டோம். பாதி வரைக்கும் இழுக்கிறது எப்படான்னு இருந்தது. எங்கள் பசங்க தான் வந்து எங்களை மோட்டிவேட் பண்ணி, அம்மா நான் ஓடி வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி எங்கள் ரெண்டு பசங்களுமே சொல்லி ஒரு சனி ஞாயிறு பக்கமாக நாங்கள் வந்து லேட்ரல் வந்து இழுத்து முடித்தோம். இப்போ கடலையுமே வந்து ஒன்று ரெண்டு லைட்டாக முண்டி வந்துட்டு இருக்கு. உளுந்து சூப்பராக மூணாவது நாளே பயிர் வந்துருச்சு. எங்கடா கடலையே காணோமே அப்படின்னு தேடிட்டு இருந்தோம். கடலையுமே வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் பயிர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மயில் ரொம்ப தொல்லை பண்ணுச்சு. ஸோ மயிலேருந்து மயில்கிட்டேருந்து நம்ம கடலையை காப்பாற்றுறது பெரிய விஷயமா இருந்துச்சு. உளுந்து பக்கமே க மயில் போகலை. நம்ம கிட்ட தென்னந்தோப்பு இருக்குது அப்படின்றதுனால தென்னந்தோப்பில் தான் எல்லாருமே குடியிருக்கிறாங்க மயில் பூராவே. ஸோ இவங்ககிட்ட இருந்து கடலையை காப்பாற்றுறது பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ நம்ம டாமி இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தது. டாமி வந்து மயிலை பார்த்தாலே ஓடி போய் விரட்டிடுவான். நம்ம வீட்டில் கோழிகளும் இருக்குது. ஸோ கோழிகள் வந்து அந்த பக்கம் அவ்வளோக்கா போகலை. மயிலோட தொல்லை மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதையுமே பாதுகாப்பாக ஓரளவு ஓரளவுக்கு வந்து விரட்டி கொண்டு வந்துட்டோம். காலையில் சாயந்தரம் இது மாதிரி வந்து நம்ம வயலில் கொஞ்சம் நேரம் நிற்கிற மாதிரியாக இருக்கும். காலையில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க மரத்துலேருந்து தென்னை மரத்துலேருந்து இறங்கும் மயில். ஈவினிங் ஒரு ஆறு மணி பக்கமாக நம்ம கடலை கொல்லை வயல் வழியாக தான் வந்து தென்னை மரத்தில் ஏறும். ஸோ அதனாலேயே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மயில்கிட்டேருந்து நம்ம பாதுகாத்து அங்கே போய் கொல்லையில் நிற்கிற மாதிரியா இருந்தது. பர்சூட் அவுட்ரைட் அப்படின்ற ரெண்டு சொல்யூஷனு, இது ரெண்டு சொல்யூஷனையும் கலந்து அடித்தோம் அப்படின்னா கடலை விதைச்சி பதினஞ்சாவது நாள் இந்த களைக்கொல்லி அடிக்கணும். இது வந்து எல்லா புல்லுமே, அதாவது புல் லைட்டாக ஒரு ரெண்டில் பக்கமாக வெளியில் வந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் அடித்தோம் அப்படின்னா புல் எல்லாமே செத்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பெருசாக வந்து களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு எங்களுக்கு உடன்பாடு இருக்காது. இருந்தாலுமே இது மாதிரி கடலை உளுந்து இது மாதிரி விவசாயிங்களுக்கு களை வெட்டுறதுக்காக ஆள் விட்டோம் அப்படின்னா சம்பளம் ஜாஸ்தியாக போயிடும். நமக்கு விளையிற வெள்ளாமைக்கும் சம்பளத்துக்கும் சரியாக போயிடும். ஸோ எப்படி செலவை குறைச்சி பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடில் தான் நம்ம இப்போ இந்த கடலையும் உளுந்தும் செஞ்சுருக்கோம். கையில் காசு இல்லை அப்படின்றதுனால அதனால் வந்து இப்போ களைக்கொல்லி அடித்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து கடை கடைசியாக வந்து மண் அணைக்கிறது வந்து ஒரு களை வெட்டுறதா போதும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து பதினஞ்சாவது நாள் இப்போ இந்த களைக்கொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க. களைக்கொல்லியுமே வந்து மாமா தான் அடிச்சிட்டு இருக்காங்க.
ஒலையா இருக்கே.
கொஞ்சோண்டு வச்சு கொடுங்க, நான் அடிக்கிறேன்.
ஆ, கொஞ்சோண்டு வச்சு கொடுப்பாங்க சாக்கு.
ஏ கொஞ்சோண்டு வச்சு கொடுத்தா ஒரே ஒரு ஷார்ட்ஸ் போட்டுக்கிறேன்.
உலகத்துக்கு நீ அடிக்கிற மாதிரி பிளேயர் இருக்கு. நீ கொஞ்சம்.
இல்லை இல்லை நான் கொஞ்சோண்டு அடிச்சேன்னு சொல்லிக்கிறேன்.
ம் ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் எங்களோட எஃபர்ட்டை போட்டு செலவே இல்லாமல் சூப்பராக வந்து பயிர் வச்சாச்சு. பயிர் வச்சு பயிரும் சூப்பராக விளைஞ்சு வந்துருச்சுங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்டுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.